ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடி வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறதா? இந்த செடி வந்து யாரெல்லாம் வளர்த்துக்கிட்டு இருக்கீங்களோ இந்த செடியில் ஒரு முக்கியமான ஒரு மிகப்பெரிய மருத்துவ பயன்கள் இருக்குங்க. இந்த செடியை வந்து நீங்கள் வீட்டில் வளர்த்துருந்தீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த செடியை பற்றின தகவலையும் இது பயனையும் பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். இந்த செடி உங்கள் வீட்டில் இல்லைன்னாலும் இந்த வீடியோவை தெளிவாக பாருங்கள். உடனே இந்த செடியை கொண்டு வந்து வீட்டில் வளர்த்துட்டு இதனுடைய பயன்கள் என்னன்றதை பார்க்கலாம். இப்போ இந்த செடியில் இருக்கக்கூடிய தழையும் பூவும் நான் வந்து பறித்து எடுத்திருக்கேன். இந்த பூவையும் இலையும் வந்து அலச வேண்டியதில்லை. இது வந்து மழையில் நல்லா நனைஞ்சு அலசினா மாதிரி தான் இருக்குது. இதில் வந்து தூசு தும்பு மண் எதுவுமே இல்லைங்க. இதை எப்படி ஒரு பானகமாக தயாரித்து இதை குடிக்கணும், இது என்னன்றதை பார்க்கலாம். இந்த செடி பேரை நான் சொல்லிடுறேங்க, நித்திய கல்யாணி தான். இந்த நித்திய கல்யாணியோட இலையும் பூவையும் வைத்து இன்றைக்கி ஒரு பானகம் ரெடி பண்ணி இதை ரெகுலராக சாப்பிட்டு வரலாங்க. இது சாப்பிட்றதுனால எந்த நோயும் வராதுன்றதை நான் லாஸ்ட்டில் வீடியோவில் சொல்கிறேன். இப்போ இந்த பூவையும் இலையும் அலச வேண்டியதில்லை. இங்கே வந்து நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால நல்லா அலசிடுச்சு. இதை எப்படி பானகம் ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஒரு பாத்திரத்தை ஒன்று வச்சிடலாம். இதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்க்க போகிறேன். நீங்கள் எந்த டம்ளரால் சேர்க்குறீங்களோ அது மாதிரி சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு அரை டம்ளராக ஆகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். தண்ணி கொதித்ததும் அந்த இலையை ஃபஸ்ட்டு போட்டுருங்க. ஒரு நிமிஷம் ஆனதும் பூவையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு ஒரு அரை டம்ளர் ஆனதும் எடுத்து ஆற வச்சிடுங்க. வெத வெதப்பான டைமில் இருக்கும்போது இப்போ வடிகட்டிடலாம். ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா குடிக்கிறதுக்கு பிடிக்காது. அதனால் இப்போ வந்து நல்லா ஆற வச்சிட்டேங்க. நான் வந்து ஆற வச்சு காமிச்சிட்ருக்கேன். இப்போ நல்லா வந்து அரை டம்ளராக ஆகிடுச்சு பாருங்கள். அந்த கொதிச்சு இப்போ தண்ணி வந்து லைட்டாக நேரம் க்ரீன் கலர் தாங்க மாறும். இது வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக தெரியல, நேரில் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். இந்த பானகம் வந்து எதுக்கு நம்ம சாப்பிட்றோன்னா, நீரிழிவு நோய்கள் இருக்கிறவங்க இதை ரெகுலராக வெறும் வயிற்றுல 3 வேளையும் சாப்பிட்டு வரலாம். புற்றுநோய் இருக்கிறவங்க, ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கவங்க ஒரு 10 நாளைக்கு சாப்பிட்டாலே, நீரிழிவு நோயாளிகள் ரொம்ப நாளைக்கு மாத்திரை எடுக்கிறவங்க ரெகுலராக இதை ரொம்ப நாளைக்கு சாப்பிடணுங்க. அப்போ தான் நல்ல ரிசல்ட் இருக்கும். இந்த செடியோட இலையும் பூவையும் வைத்து வீட்டில் பானகத்தை ரெடி பண்ணி குடிச்சு பாருங்கள். இது குடிச்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரியான ஹெல்த் டிப்ஸை பற்றியும் சமையல் பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியான வீடியோவோட அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். பாய்.